ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறாங்க அந்த அம்மா. யார்? mohini dey ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதை எப்படி அவங்கள எப்படி இவர் வந்து இவருடைய ட்ரூப்பில் சேர்த்துக்கிட்டாருன்னு ஒரு கேள்வி இருக்குது. இவர் வந்து சுண்டு வரல் படாது, நிமிர்ந்து பார்க்க மாட்டார், அந்த சைடே போக மாட்டார், இந்த சைடு வர மாட்டார், அங்கே உள்ள இருந்தா. இப்படிப்பட்ட நபர், ரெக்ரூட் பண்ண நபர் mohini dey. இன்ஸ்டால போய் பாருங்க. இதை வந்து இப்போ சொன்னதை வந்து கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருக்கலாம். எப்போ பேசப்பட்டதோ அப்போவே சொல்லியிருக்கணும். பேசி எல்லாம் முடிச்சுட்டு ஒரு கட்டத்தில் வந்து விவாகரத்தே வந்து பார்த்தீங்கன்னா நடக்காதுன்ற மாதிரி ஒரு சூழல் இப்போ இருக்குது. இந்த சூழலை வந்து இவங்க பேசுகிறாங்க இல்லையா, அதுதான் தப்பு. நான் சொல்கிறேன்னு கேட்டால், அந்த அப்பான்னு சொல்லிங்க சொன்னால் அப்பா மேலே ஒரு களங்கம் வருதுன்னு சொன்னால் அது முதல்ல ஓடி வந்து துடைக்கிறவங்க யாராக இருப்பாங்க? மகள் தான். நீங்கள் மகளாக இருந்தீங்கன்னா, அப்பாவுக்கு மகளாக இருந்தீங்கன்னா அப்பா மேலே ஒரு களங்கம், அந்த களங்கம் யாரால? உங்களால் வருது. ஓடி வந்துல நீங்கள் களங்கம் பண்ண ஒரு வாரம் சாவகாசமாக எல்லாம் பார்த்துட்டு அப்பா எப்படி நெளிகிறாரு, எப்படி வந்து ஒளிகிறாருலாம் பார்த்துட்டு அப்புறம் வந்து நீங்கள் வந்து என்ன எங்கள் அப்பா மாதிரி சொன்னால் எப்படி இருக்கும்? எல்லா வகையிலும் எனக்கு அவள் கிட்டத்தட்ட ஒரு அம்மா மாதிரி, அவள் மனைவி என்பது அம்மா மாதிரி சொல்கிறது. அதே மாதிரி வந்து இந்த சைட்லேயும் அப்படி தான், என்னுடைய அப்பா மாதிரி. இந்த கணவன் மனைவி உறவுலாம் உடல் உறவு இருக்கிற வரையும் தான். அந்த கிட்டார் என்ன அவஸ்தைப்படுதுன்னு பாருங்க, பார்த்துட்டு அப்போ நீங்கள் முடிவு பண்ணுங்க. இப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து எப்படி வந்து இப்படிப்பட்ட வந்து ஒரு ஏகபத்தினி விரதன் எப்படி ஒரு ட்ரூப்பில் சேர்த்துக்கிட்டாரு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. கேட்கறா முட்டாளடா.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலம்.
இன்னைக்கு a.r.rahman அவர்களுடைய விவாகரத்தில் தொடர்பு படுத்தி பேசப்பட்ட அவங்க டீம்ல இருந்த mohini dey அவர்கள் வந்து தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. தயவு செய்து இந்த மாதிரி தொடர்பு படுத்தி பேசாதீங்க, என்னோட வாழ்க்கையில எத்தனையோ நலன் விரும்பிகள் வந்து இருக்காங்க, அதில் a.r.rahman அவர்களும் ஒருத்தர். a.r.rahman லிட்டரலாக எனக்கு வந்து ஒரு அப்பா ஸ்தானத்தில் வந்து நான் பார்க்கப்படுறேன். என்னுடைய பர்சனல் லைஃப் பற்றி பேசுறதுக்கு யாருக்கும் எந்த விதமான உரிமையும் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவங்க வந்து பேசியிருந்தாங்க. என்னுடைய விவாகரத்தை பற்றி அதிகம் பேசுவதற்கு நானே விரும்பலை, தயவுசெய்து யாரும் பேசாதீங்க அப்படிங்கிறது தான் அந்த வீடியோனுடைய ஒட்டுமொத்த ஒரு கரு அப்படின்னே நம்ம சொல்லலாம். இந்த ஒரு விஷயத்துல முக்கியமாக பார்க்கப்படுறது வந்து a.r.rahman என்னுடைய அப்பா அப்படின்னு வந்து சொன்ன ஒரு விஷயம்தான். ஓவராலாக பார்க்கும்போது இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவங்க mohini dey வந்து இப்போ சொன்னாங்க இல்லையா, இன்றைக்கி சொன்னாங்க இல்லையா, இது கிட்டத்தட்ட ஒரு வாரமாக இந்த சர்ச்சை போயிட்டுருக்குன்னு தெரியும். ஒரு 4-5 நாளாக போயிட்டுருக்கு. இதை வந்து இப்போ சொன்னதை வந்து கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருக்கலாம். எப்போ பேசப்பட்டதோ அப்போவே சொல்லியிருக்கணும். பேசி எல்லாம் முடிச்சுட்டு ஒரு கட்டத்தில் வந்து இந்த விவாகரத்தே வந்து பார்த்திங்கன்னா நடக்காதுன்ற மாதிரி ஒரு சூழல் இப்போ இருக்குது.
இந்த சூழ்நிலை வந்து இவங்க பேசுகிறாங்க இல்லையா, அதுதான் தப்பு, அது சரியில்லை. முதல்ல பேசிடணும். ஒரு நலன் விரும்பினா சார், இன்றைக்கி நீங்கள் இப்போ என்னுடைய வெல்விஷராக இருக்காங்கன்னா அவங்க வந்து அன்றைக்கி கஷ்டப்படுறாங்கன்னா நான் அன்றைக்கே வந்து அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணணும், என்னுடைய வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு உதவுதுன்னு சொன்னால் அன்றைக்கே சொல்லணும்ல. ஸோ இதெல்லாம் முடிஞ்சு எல்லாம் வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு எல்லாம் பட்ட பிறகு இப்போ வந்து அவர் வந்து என்னுடைய அப்பா மாதிரி அப்படின்னு சொல்கிறது எப்படி சரியாக இருக்கும்? என்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 நாளாக இது பேசப்படுது, பரபரப்பாக போயிட்டுருக்கு, ஒரு வாரமாக போயிட்டுருக்கு.
ஒரு வாரமா
அந்த ஒரு வாரத்தில் நீங்கள் வந்து எப்போல்லாம் பேசணுமோ, ஏன் உங்ககிட்ட ஒரு கேள்வியும் கேட்கப்படுது, மீடியாவில் உங்ககிட்ட ஒரு கேள்வியும் கேட்குறாங்க, அப்போவாவது சொல்லியிருக்கணும். அப்போது நீங்கள் கடந்து போயிட்டு இப்போ வந்து நீங்கள் வந்து அப்பா மாதிரின்னு சொல்கிறது எப்படி இருக்குது? யார் டிவோர்ஸ்ன்னு சொல்லி ஓடி வந்து சொன்னாங்களோ, இதயம் உடைஞ்சிச்சுன்னு சொன்னாங்களோ, அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து உலகத்திலேயே சிறந்த மனிதர் வந்து a.r.rahman மனைவி சொல்கிறேன்.
மனைவி உட்பட.
உலகத்திலே சிறந்த மனிதரை ஏன் நீங்கள் வந்து divorce பண்ணணும்னு ஒரு கேள்வி வருது இல்லை? இங்கே எல்லா முட்டாள்களும் சொல்கிறானுங்க, அந்த முட்டாள்களுக்கு தான் நான் சொல்கிறேன். தனிப்பட்ட விஷயத்தை பேசாதீங்க, ப்ரைவசியை பேசாதீங்க, தனிப்பட்ட விஷயத்தை பேசாதீங்க, ப்ரைவசி பேசாத சொல்கிற அத்தனை முட்டாள்கிட்ட நான் சொல்கிறது கேட்டிங்கன்னா, உங்களுடைய தனிப்பட்ட விஷயம்னா அதை ஏன் பொது வெளியில் வந்து சொல்கிறீங்க? பொது வெளியில் சொல்லும் போது அது விமர்சிக்கப்படும். பிரபலமானவர்கள்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக விமர்சிக்கப்படும். உங்களுக்கு அந்த இப்போ வலிக்குது இல்லை, ஒருத்தர் வந்து பேசுகிறாங்க, அது சரி தவறுன்றதுலாம் ஆய்வுக்குரியது. அதையாவது நீங்கள் வந்து கேட்டால் மறுக்கிற இடத்தையாவது இருக்கணும். நீங்கள் மறுக்கவும் மாட்டீங்க. உங்களுடைய எல்லா நல்லது கெட்டதையும் இங்கே எங்கேயும் நீங்கள் பேசவே இல்லை. நான் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க அது சொல்ல போகிறதில்ல, நீங்கள் எங்கே சொத்து வாங்கியிருக்கீங்க அதை சொல்ல போகிறதில்ல, உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் பிறந்திருக்கு சொல்ல போகிறதில்ல, நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணீங்களா பிள்ளைகளுக்கு அதை சொல்ல போகிறதில்ல. ஆனால் உங்கள் வீட்டில் நடக்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு சொந்த பந்தங்க யாராவது பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறாங்களா, நீங்கள் கோடீஸ்வரனாக இருக்கிறீங்க, அவங்க யாராவது பிச்சை எடுத்துருக்காங்க, அதையும் நீங்கள் சொல்ல போகிறதில்ல. ஆனால் உங்கள் வீட்டில் நடக்கிற ஒரு உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு விவாகரத்தை கொண்டு வந்து பேசுகிறீங்க.
இதுல எல்லாத்தையும் நான் சொல்லணுமா அப்படிங்கிறது தான் உங்களுடைய கேள்வியா இருக்கு.
சார் எல்லாத்தையும் சார் நீங்கள் சொல்லாதீங்கன்னா நம்மளும் சொல்கிறோம். நீங்கள் எல்லாத்தையும் சொல்கிறோமா? நீங்கள் சொல்லவே சொல்லாதீங்கன்ற நான். இது உங்களோட தனிப்பட்ட விஷயம் நீங்களே சொல்கிறீங்க, தெளிவாக சொல்கிறீங்க. எங்களுடைய ப்ரைவசி இது, எங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தை பேசாதீங்கன்னு சொல்கிறீங்கல்ல. அப்போ அதுதான் நான் சொல்கிறேன்னு கேட்டேன்னா, அப்போ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாதீங்க, பொது வெளியில் வந்து சொல்லாதீங்க. எதுக்காக சொல்கிறீங்க? இப்போது ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன், இது எப்படி இருக்குன்னு பார்த்துங்க, இதிலேருந்து நீங்கள் புரிஞ்சிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். Facebook முகநூலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயிலெலாம் கொடுப்பாங்க. உங்களுக்கு தெரியும், அந்த இன்ஃபோன் உள்ளே போனாலும் தெரியும். ஒரு Facebookல் ஒருத்தரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அவங்களோட தனிப்பட்ட தகவல்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்கன்றதை பார்க்கலாம். அதில் சில பேர் வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கவங்கன்னு கேட்டால் எல்லா டீட்டெயிலும் கொடுப்பாங்க.
எத்தனை பேர் வந்து ஃபேமிலியில் வந்து மேரிடா அன்மேரிடா இதெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய ஏஜ் என்ன, டேட் ஆஃப் பர்த் என்ன, யார் வந்து உங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க, அது எல்லாமே கூட கொடுப்பாங்க. மேக்ஸிமம் ப்ரைவேட்டாக எல்லாமே சொல்லுவாங்க. அதில் வந்து கேட்டிங்கன்னா பொதுவாக வந்து அந்த மேரிடு அன்மேரிடுன்றது வந்து சொல்லலாம், இல்லை சொல்லாமல் விடலாம். சரிங்களா? நீங்கள் வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப் யார் சொல்லலாம், இல்லை சொல்லாமல் விடலாம். இல்லை சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் நம்பர் கொடுக்கலாம், இல்லை கொடுக்காம விடலாம். இந்த மாதிரி வந்து உங்களுடைய கம்யூனிகேஷன்ஸு, உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கொடுக்கலாம், இல்லை கொடுக்காம போகலாம். கொடுக்காம கூட நீங்கள் Facebook கை வந்து நீங்கள் இது பண்ண முடியும், ஓப்பன் பண்ண முடியும், வச்சுக்கோங்க. அதில் இப்போ என்ன நீங்கள் எடுத்துன்னு கேட்டிங்கன்னா அதில் நான் சில டீட்டெயில் கொடுக்கும்போது என்னுடைய செல் நம்பர் கூட நான் கொடுத்து வச்சுருக்கேன், இருக்குது. அதில் நான் வந்து சில பேர் வந்து இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ தமிழ் இருக்கார், தமிழ் வந்து சேகுவராக்கு வந்து ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுக்க போகிறார். ஸோ அவங்கள பற்றி என்ன ஜென்ரலாக ஒரு டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம், அவர் என்ன படிச்சிருக்கிறாங்க, என்ன வந்து பார்த்தா தொழில் பண்ணுறாங்க, எந்த ஏஜ் என்ன, இதெல்லாம் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலான்றதுக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். அது மாதிரி நம்ம சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னா அதை வந்து நம்ம உள்ளே போய் நம்ம போய் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும். தெரிஞ்சுட்டு நம்ம கொடுக்கலாம். ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணுறதா வேணாமன்றதை அவர் யாருன்னு தெரிஞ்சுட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கும்போது ஒரு அதுவும் பெண்கள் கொடுத்தா நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு க்யூரியாசிட்டி இருக்க தான் செய்யும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அதுவும் பெண்கள்லாம் இருக்கட்டும், ஒரு ஆணுக்கு பெண் கொடுக்கும்போது அல்லது பெண்ணுக்கு ஆண் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த க்யூரியாசிட்டி இருக்கும். அப்படி போய் பார்க்கும்போது ஒரு லேடி கொடுத்துருந்தது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்று மேரிடுன்னு கொடுக்கலாம், ஸ்டேட்டஸ் கொடுக்கலாம், இல்லை கொடுக்காம விட்டுறலாம். அது சொல்லணும்னு அவசியம் இல்லை. Facebook ஃப்ரெண்டாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் மேரிடு அன்மேரிடு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவங்க வித்தியாசமாக கொடுத்துருந்தாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா டைவர்ஸ்டுன்னு கொடுத்துருந்தாங்க. எதுக்கு கொடுக்கணும் டைவர்ஸ்டுன்றதை? எதுக்கு தெரிவிக்கணும்? Facebook கில் வந்து டைவர்ஸ்டுன்ற டீட்டெயில் எதுக்கு தெரிவிக்கணும்? ஸோ இப்போ அதான் கேட்டால், இப்போ என்ன கேட்டால் அப்போ வந்து மேரிடு பண்ணுறது ஏன் கொடுக்கணும்? ரைட் ரைட், மேரிடு கூட கொடுக்க தேவையில்ல, கொடுக்க வேண்டாம். நீங்கள் என்ன டீட்டெயில் கொடுக்கணுமோ கொடுக்கலாம். நீங்கள் என்ன ஸ்டடி பண்ணி என்ன படிச்சிருக்கீங்கன்றதை சொல்லலாம், குவாலிஃபிகேஷன்றதை சொல்லலாம், எங்கே நீங்கள் வேலை பார்க்குறீங்க, உங்களுடைய ப்ரொஃபஷன் என்னன்னு சொல்லலாம். ஒவ்வொருத்தர் போட்டுக்கலாம்ல. இப்போ ஜேர்னலிஸ்ட்னா ஜேர்னலிஸ்ட்டு ஒவ்வொருத்தர் போடலாம், அது மாதிரி போடலாம். இல்லை டேட்டு கூட ஏஜ் கூட போடலாம், ஃபோன் நம்பர் தரலாம். டைவர்ஸ்டுன்றது எதுக்கு போடணும்? அப்போது இதுதான் நான் சொல்கிறேன், இதுதான் வந்து ஒரு சமூகத்தில் உள்ள இது மாதிரி ஒரு என்ன கேட்டால் ஒரு சிக்கல் உருவாக்குறது. அப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ்டுன்றதை ஏன் தெரிவிக்கணும்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆஃபருக்காக கூட வெயிட் பண்ணுறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை.
அதான் அப்பா மாதிரின்னு சொல்லிட்டாங்களே.
நான் தான் சொல்கிறேன் சார், இங்கே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. நான் அந்த உறவை கொச்சப்படுத்தக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த அப்பா அம்மா மகள், இந்த உறவு முறைகள் இருக்குல்ல, அது எதுவுமே நம்ம கொச்சப்பட வேண்டியதில்லை. நான் சொல்கிறேன்னு கேட்டால், அந்த அப்பான்னு சொன்னீங்க சொன்னால் அப்பா மேலே ஒரு களங்கம் வருதுன்னு சொன்னால் அது முதல்ல ஓடி வந்து துடைக்கிறவங்க யாராக இருப்பாங்க?
குடும்பத்தில் இருக்கவங்க.
மகள் தான். நீங்கள் மகளாக இருந்தீங்கன்னா, அப்பாவுக்கு மகளாக இருந்தீங்கன்னா அப்பா மேலே ஒரு களங்கம், அந்த களங்கம் யாரால்? உங்களால் வருது. ஓடி வந்துல நீங்கள் களங்கம் பண்ணோம். ஒரு வாரம் சாவகாசமாக எல்லாம் பார்த்துட்டு அப்பா எப்படி நெளிகிறாரு, எப்படி வந்து ஒளிகிறாருலாம் பார்த்துட்டு அப்புறம் வந்து நீங்கள் வந்து கேட்டால் எங்கள் அப்பா மாதிரி சொன்னால் எப்படி இருக்கும்? இங்கே ஏற்கனவே ஒன்று இருக்குது, கணவன் மனைவியே சொல்லிக்கிறது தான். என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு மனைவி வந்து ஒரு கணவன் வந்து தன்னுடைய மனைவியை வந்து எனக்கு அவள் அம்மா மாதிரி, அது அர்த்தம் பொருள் என்ன? அந்த அளவுக்கு என்னை வந்து கேர் எடுத்து பார்த்துக்கிறாங்கன்றது தான் பொருள். கேட்டால் எல்லா வகையிலும் எனக்கு வந்து எனக்கு அவள் கிட்டத்தட்ட ஒரு அம்மா மாதிரி, அவள் மனைவி என்பது அம்மா மாதிரி சொல்கிறது. அதே மாதிரி வந்து இந்த சைட்லேயும் அப்படி தான், என்னுடைய அப்பா மாதிரி. இந்த கணவன் மனைவி உறவுலாம் உடல் உறவு இருக்கிற வரையும் தான். 50 வயசை கடந்துட்டாங்கன்னா இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனைவி வந்து அம்மா மாதிரி, கணவன் வந்து அப்பா மாதிரி தான். நான் இந்த விஷயத்தில் நான் சொல்லவே இல்லை. mohini dey விஷயத்தில் வந்து அவங்க சொன்னால் சொல்லட்டும். நான் இந்த mohini dey அப்பான்னு சொல்கிறாங்கன்னா எப்போ சொல்லியிருக்கணும்? எப்போ சொல்லியிருக்கணும்? அப்பாவுக்கு ஒரு சிக்கல் இருக்குது, தன்னை மையப்படுத்தி பேசுகிறாங்கன்னா அப்போ வந்து நீங்கள் சொல்லியிருக்கணும். அப்போ நீங்கள் கடந்து போயிட்டு ஒரு 5 நாள் 6 நாள் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தில் புயல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இசை புயல் குடும்பத்தில் ஏகப்பட்ட புயல் வீசின பிறகு சுனாமியாக மாறின பிறகு எல்லாம் அந்த சுனாமினாலும் அடித்து எல்லாம் சேதம்லாம் ஆகி எல்லாம் முடிஞ்சு டோட்டல் டேமேஜ் ஆகி எல்லாம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் சாவகாசமாக வந்து அவர் வந்து எனக்கு அப்பா அம்மா எப்படி இருக்குது? கேலி குத்தா இல்லை இது? இங்கே யாருக்கும், மீண்டும் நான் சொல்கிறேன், இங்கே யாருக்கும் இங்கே தனிப்பட்ட வன்மம்லாம் யாருக்கும் கிடையாது. தனிப்பட்ட முறையில் விமர்சனங்கள் நீங்களே விமர்சிக்கிறதுக்கு ஒரு காரணமாயிடாதீங்க. இங்கே நான் ஒன்று சொல்கிறேன், ஒரு விஷயம் தவிர்க்க முடியாமல் சொல்கிறேன் நான். இங்கே சில நண்பர்கள் இருக்கிறாங்க, நான் நண்பர்னே சொல்லிடுறேன். நண்பர்கள் பெரியவங்களோட பரிச்சயம் கிடையாது, இருந்தாலும் நண்பர்களை மரியாதையாக நண்பர் சொல்லிடுறேன். மனசாட்சியோடு பேசுங்க. நீங்களே சொல்கிறீங்க, இந்த கேள்வி அவங்களுக்கே விட்டுறேன். என்ன ஒரு நபர் சொல்கிறாரு, அவருடைய சுண்டு விரல் கூட, அவர் தான் யாருன்னு புரிஞ்சுங்க, அவர் தான் கதாநாயகன், இசை புயல் தான் கதாநாயகன். அதுக்காக நம்ம பேர் சொல்லக்கூடாதுன்னு கிடையாது. வழக்கு போடுற அந்த வழக்கெல்லாம் நாங்கள் பார்த்துப்போம், சரிங்களா? அதெல்லாம் ஒன்றும் இந்த மிரட்டல் உருட்டெல்லாம் கிடையாது. நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன்னா, நீங்களே சொல்கிறீங்க சுண்டு விரல் பட்டதே கிடையாது. பெண்கள் அந்த பக்கம் வந்தால் அவர் இந்த பக்கம் போயிடுவார். பெண்கள் வந்து அங்கே உள்ளே வந்து ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்டிங்கில் இருந்தாங்கன்னா அங்கே உள்ளே போக மாட்டார்.
பெண்கள் விஷயத்துல மாண்பான ஒருத்தர்.
ரொம்ப மாண்பானவர், ரைட், அவ்வளோதானே, மாண்பானவர் தானே. ஒருத்தர் ஒரு மியூசிக் சம்மந்தமாக ரெக்ரூட் பண்ணுறாருன்னு வச்சுங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு கிட்டாரிஸ்ட்டோ இல்லை வயலினிஸ்ட்டோ இல்லை ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டோ வாசிக்கிறதுக்கு ஒரு வச்சுக்கோங்க. அங்கே ஒரு பெண் வந்தாங்கன்னா குறைஞ்சபட்சம் அந்த பெண் எப்படிப்பட்ட நபர்ன்றது தெரிஞ்சுப்பாங்களா? தெரிஞ்சுப்பாங்க இல்லையா? இப்போ ஒரு நிறுவனம் நடத்துகிறா சார், அந்த நிறுவனத்தில் வந்து ரெக்ரூட் பண்ணும்போது உங்களுடைய பர்சனல் கேரக்டர் வந்து எப்படின்றத தெரிஞ்சுப்பாங்களே. பர்சனல் கேரக்டர் அவங்களுடைய இதுன்ற எல்லாம். அதுவும் இன்றைக்கி வந்து எல்லாமே ஒரு என்ன சொல்கிறது, ஊடகத்தில் வெளிச்சமாக இருக்குது.
ஒரு டிஜிட்டல் வடிவத்தில் இருக்குது. இன்ஸ்டாவில் போனால் தெரிஞ்சுக்கலாம், Facebook கில் போனால் தெரிஞ்சுக்கலாம், இவர் இப்படிப்பட்ட நபர் எப்படிப்பட்ட நபர்ன்றதை தெரிஞ்சிக்க முடியல, அப்படி தானே இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறாங்க. அந்த அம்மா யார், mohini dey, ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதை எப்படி அவங்கள எப்படி இவர் வந்து இவருடைய ட்ரூப்பில் சேர்த்துக்கிட்டாருன்னு ஒரு கேள்வி இருக்குது. இவர் வந்து சுண்டு வரல் படாது, நிமிர்ந்து பார்க்க மாட்டார், அந்த சைடே போக மாட்டார், இந்த சைடு வர மாட்டார், அங்கே உள்ள இருந்தா இப்படிப்பட்ட நபர் ரெக்ரூட் பண்ண நபர் அந்த mohini dey. இன்ஸ்டாவில் போய் பாருங்கள், இங்கே யாருக்கெல்லாம் கண்கள் இருக்குதோ அவங்கெல்லாம் இன்ஸ்டாவில் போய் பாருங்கள், அந்த கிட்டார் என்ன அவஸ்தைப்படுதுன்னு தெரியும். நான் யாரையும் எனக்கு எப்பவுமே எனக்கு அந்த எண்ணம் கிடையாது, வன்மத்தோடு பேச. இந்த யோக்கியன்கள்லாம் சொல்கிறேன், இந்த யோக்கிய பசங்க இருக்கிறானுங்களா, இவங்கெல்லாம் சொல்கிறானுங்கள, இமானுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இவனுங்கிட்ட, ஏஆர் ரஹ்மானுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட், அப்படிதான் இருக்குது. சொல்லக்கூடியவங்க எல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் a.r.rahman பக்கம் ஏன்டா போகிறான்னு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து நிற்கிது ஒரு விஷயம். நான் அந்த விஷயத்தை பேசுறதே கிடையாது. குறிப்பாக நான் மதம் சாதி நான் பேசுறதே இல்லை. நான் அதை கடந்து வாழ்ந்துட்டுருக்கிறேன், ரியல் லைஃப்பில் வாழ்ந்து காட்டிகிட்டு இருக்கிறேன். எனக்கு மதம் சாதி கிடையாது, சும்மா வேறு வாயில் சொல்கிறது வேறு, நான் வாழ்ந்தே காட்டிகிட்டு இருக்கிறேன். பொறுக்கி பசங்க மாதிரி உட்காந்துக்கிட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து அவர் சுண்டு வரல் பட்டது கிடையாது, அவர் நிமிந்து பார்த்தது கிடையாது, அவர் அந்த பக்கம் போனது கிடையாது, இந்த பக்கம் போனது கிடையாது. இன்ஸ்டால போய் பாருங்கடா, அவர் ட்ரூப்பில் இருக்கிற அந்த பொண்ணு இந்த mohini dey எப்படி போஸ்ட் கொடுத்துருக்காருன்னு பாருங்க, அந்த கிட்டார் என்ன அவஸ்தைப்படுதுன்னு பாருங்க. பார்த்துட்டு அப்போ நீங்கள் முடிவு பண்ணுங்க. இப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து எப்படி வந்து இப்படிப்பட்ட வந்து ஒரு ஏகபத்தினி விரதன் எப்படி அவர் ட்ரூப்பில் சேர்த்துக்கிட்டாரு சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. கேட்குறா முட்டாளடா. இதை கேட்டால் உடனே அவருடைய ப்ரைவசியில் தலையிடுறீங்கன்றீங்க. டே, ப்ரைவசினா நீங்கள் வெளியே வந்து பேசக்கூடாதுடா, அதை உங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கணும். எல்லா விஷயத்தையும் 4 சவத்துக்குள்ளேயே புருஷன் முன்னாடி சண்டையை வச்சுக்கணும். பொது வெளியில் வந்து கொட்டக்கூடாது. பொது வெளியில் கொட்டிட்ட பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை பற்றி பார்க்கவே கூடாது, பேசவே கூடாது. எப்படி சார் நீங்கள் சொல்லுங்கள்? எதை உள்ள செய்யணுமோ அதை உள்ள செய்யணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நெருங்கிய சொந்தத்தில் அமெரிக்கா போயிருக்காங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து குழந்தை பிறந்ததுக்காக போயிருக்காங்க. போனவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அவங்க வந்து இங்கே தமிழ்நாட்டில் வாழ்ந்தவங்க. அங்கே போனவங்க என்ன செஞ்சாங்கன்னா வந்து வீட்டுக்குள்ளே ஒரு பூஜை செஞ்சாங்க. குழந்தையெல்லாம் வந்து குளிப்பாட்டிட்டு எல்லாம் இது பண்ணிவிட்டு இந்த திருஷ்டி கழிக்கிறதுக்காக ஆழம் கலக்குவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மஞ்சள் குங்குமம் போட்டு தொட்டு கற்பூரம் வச்சு கொளுத்திட்டு அதை வந்து திருஷ்டி கழிப்பாங்க குழந்தைக்கு. திருஷ்டி கழிச்சிட்டு கொண்டு வந்து ரோட்டில் கொண்டு வந்து கொட்டின உடனே ஒரு 4 சைரனில் வந்து வந்துடுச்சான், ஃபயர் இன்ஜின் வந்துடுச்சான்.
என்னடா அது ஆழம் கலக்கி கொண்டு வந்து ரோட்டில் கொட்டவன்னு கேட்டால் இந்த பக்கம் ஒரு சைரன், அந்த பக்கம் ஒரு சைரன், இந்த பக்கம் நாலு பக்கம் கேட்டால் அது என்னன்னு கேட்டால் ஃபயர் ஆயிடுச்சு. அங்கே அந்த டெக்னாலஜி யூஎஸில் வந்து அந்த டெக்னாலஜி இருக்குது. என்னென்னா ஒரு ரோட்டில் ஒரு சின்ன ஒரு ஃபயர் இருந்தால் கூட அது அலாரம் அடித்து வந்து போலீஸ் வெஹிக்கிள்லேருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து நின்றுச்சு. அதுக்கப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, இல்லை சார் இது வந்து தமிழ்நாட்டில் ஒரு வழக்கம் என்னென்னா கற்பூரம் கொளுத்துட்டு ஆழம் கலக்கி கொண்டு வந்து வாசலில் கொட்டுவாங்கன்றது இருக்குது. அப்புறம் அவங்க போயிட்டாங்க. ஸோ எதுக்குன்னா இது வந்து அங்கே இருக்கு. இது மாதிரி இருக்குது. இதே நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சிருந்தா வந்திருக்குமா? அந்த 4 ஃபயர் இன்ஜின் வந்திருக்குமா? போலீஸ் அலாரம் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குமா? பெட்ரோல் வந்திருக்குமா? வந்திருக்காது. அப்போது வீட்டுக்குள்ளே செய்ய வேண்டியதை வீட்டுக்குள்ளே செய்யணும், ரோட்டில் செய்ய வேண்டியதை ரோட்டில் செய்யணும். நீங்கள் வீட்டில் வந்து நடக்கக்கூடியதை கொண்டு வந்து நீங்கள் ரோட்டில் போடுறீங்க டைவர்ஸ், அப்போ அது விமர்சிக்கப்படுது. யார் இங்கே குற்றவாளி? இவர் இப்படி சொல்லிட்டாரு, அப்படி சொல்லிட்டாரு, அப்படி சொல்லிட்டாரு, நீங்கள்லாம் சொல்லாதவங்களா? அது யார் சொல்லுங்கள்? ரைட், நீங்கள் சொன்ன மாதிரி அவர் இருக்கிறாருங்க, அவர் இப்படியெல்லாம் பேசிட்டாரு, இவர் இருக்கிறாருங்க, இவர் இப்படியெல்லாம் பேசிட்டாரு, நீங்கள் யாரும் பேசாதவங்களா? இதே இமான் விஷயத்தை பேசலையா? நீங்கள் எத்தனை விஷயம் பேசியிருக்கீங்க? ஸோ இப்படியெல்லாம் பேசிட்டு இப்போ வந்து நான் கேட்டேன்னா, ஐயோ அவர் வந்து பெரிய ஆளுமைங்க. இங்கே பெரிய ஆளுமையாக இருந்தாலும் சிறிய ஆளுமைன்னு கேட்டால் ஒரு பிரபலமாக இருந்தாலும் பேசுவாங்க. வைரமுத்து விஷயம் பேசலையா நீங்கள் யாரும்? ஏன் இவரே பேசலையா? நான் வைரமுத்து ஒரு படத்துக்கு நான் இசையமைக்க மாட்டேன்னு சொல்லலையா? சொல்லியிருக்கார்ல. இப்போவும் கூட நான் சொல்கிறேன் சார், இந்த காணொலி பார்க்குற அத்தனை பேருக்கும் மனசாட்சி சொல்லுங்க, இதுவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே வீசப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் எதுவுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா a.r.rahman வந்து பதில் சொல்லவே இல்லை. நீங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறன்றீங்க, நோட்டீஸ் விடுவேன்றீங்க, இதெல்லாம் சொல்கிறீங்க. ஆனால் குற்றச்சாட்டுக்கு பதில் என்ன இன்னைக்கு வரைக்கும் சொல்லலைன்றது தானே முக்கியம். இப்போ தான் அந்த அம்மா பேசியிருக்காங்க வந்து எங்கள் அப்பா மாதிரி சொல்லுங்க. நம்ம மதிக்கிறோம் அந்த வார்த்தையை, நம்ம அதை கொச்சப்படுத்த விரும்பலை, நம்ம மதிக்கிறோம். ஆ ரைட், அப்பா மாதிரி. இதை ஏமா கொஞ்சம் ஒரு வாரம் முன்னாடி சொல்லியிருக்கலாமாம்மா? சொல்லியிருக்கலாம்ல. அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, என்ன சொல்ல கேட்டோன்னா, உலகத்திலேயே சிறந்தவர், உலகத்திலேயே சிறந்தவர்னா ஏம்மா நீங்கள் வந்து டைவர்ஸ் பண்ணுறீங்க? உலகத்திலே சிறந்தவர் நீங்களே சொல்கிறீங்க, ஏன் டைவர்ஸ் பண்ணுறீங்க? நீங்கள் அதுதானே நம்ம போகல, நீங்கள் உடல்நிலை சரியில்லைங்க, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், இதெல்லாம் ஒரு பேட்ச் ஒர்க்கு தான். யோகி பாபு போன ஒரு பேட்ச் ஒர்க்கு, மாவீரன் ஒரு படத்தில், சரிங்களா? இந்த ஹவுசிங் போர்டில் வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும் கீழே ஒன்றுன்னா அதை வந்து பேட்ச் ஒர்க் பண்ணும். அந்த மாதிரி பேட்ச் ஒர்க்கு தான் இது. பண்ணிட்டு போங்க, நமக்கு அவசியம் இல்லை. நீங்கள் ஒன்றா இருந்து சந்தோஷம், இது உங்கள் குடும்பம். ஆனால் பொது வெளியில் கொண்டு வந்து நாங்கள் பல விதமான பிரச்சனைகள் இங்கே பேசக்கூடியதை வந்து உங்கள் விஷயத்தை கொண்டு வந்து வெளியே கொட்டிங்கன்னா இனிமேலாக இன்னும் கூட நீங்கள் அடுத்தது கூட நீங்கள் வேறு நல்ல முடிவு எடுங்க. ஆனால் பொது வெளியில் வந்து சொல்லாதீங்க. அது ஏஆர் ரஹ்மானாக இருக்கட்டும், அவங்க மனைவி, இந்த சினிமாவில் இருக்க ஒட்டுமொத்த பிரபலங்களுக்கு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த எந்த விஷயத்தையும் சொல்ல மாட்டீங்க. அதுவும் குறிப்பாக நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்கன்றதை சொல்லவே மாட்டீங்க. பல நடிகைகள் இன்னும் வயசை கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆனால் டைவர்ஸ்னால் ஓடி வந்து சொல்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு அடுத்த ஆஃபர் வருது, அந்த ஆஃபர் வந்து நீங்கள் தெரிவிக்கிறீங்க, டிக்ளேர் பண்ண நீங்கள் நினைக்கிறீங்க. பொது ஊடகங்களில் வந்து இந்த டைவர்ஸை வந்து நம்ம டிக்ளேர் பண்ணிட்டோம்னா நம்ம நெக்ஸ்ட்டு நமக்கு ஒரு ஆஃபர் வரும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு நீங்கள் வந்து பயன்படுத்துறீங்க, பொதுத்தளத்தை வந்து நீங்கள் பயன்படுத்துறீங்க. அப்போ இந்த சிக்கல்லாம் வரும். அப்போ 4 பேர் பேசத்தான் செய்வாங்க, அந்த டைவர்ஸ்க்கான காரணம் என்னன்னு கேட்க தான் செய்வாங்க. உங்களுடைய தனிப்பட்ட வழக்கை ஒரு சாரி, தனிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் யாரும் வந்து பொது வெளியில் பேசக்கூடாதுன்னா நீங்கள் அந்த தனிப்பட்ட விஷயத்தை வெளியில் வந்து சொல்லாதீங்க, பொது வெளியில் வந்து சொல்லாதீங்க. உங்களுக்கு தெரியும், உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும், உங்கள் வழக்கறிஞர் தெரியும், அதோட முடிச்சுட்டு போயிட்டே இருங்க. நீங்கள் பொது வெளியில் வந்து தெரிவிக்கும் போது தான் அந்த சிக்கல் வருது. இந்த mohini dey விஷயத்தில் வந்து நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், யாராவது நான் போய் கண் இருக்கிறவங்க இன்ஸ்டாவில் போய் பாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து ஒரு யோக்கியர் வந்து எப்படி வந்து அவருடைய ட்ரூப்பில் வச்சுக்கிட்டாரு. இப்போ நீங்களே இருக்கிறீங்க சார், ஒரு நிறுவனம் நடத்துறீங்க, நம்மக்கிட்ட ஒரு நல்ல ஒர்க்கர்ஸ், ஒரு கண்ணியமான மனிதர்கள் தான் வரணும்னு நீங்கள் நினைப்பீங்க. திறமை இருக்கட்டும், ஒரு கண்ணியமான மனிதர் தான் ஒரு நிறுவனம், எல்லா நிறுவனம் நடத்துகிற அத்தனை பேருமே நினைப்பாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட பணியாற்றக்கூடியவங்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கண்ணியமானவர்களாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. நீங்கள் இன்ஸ்டாவில் போய் பாருங்கள், இப்படிப்பட்ட ஒரு எதுக்காக இவர் வந்து அந்த ட்ரூப்பில் வச்சுக்கிட்டாருன்றது தெரிய வரும். அவ்வளோ என்ன திறமை, மிக இது வரைக்கும் எல்லாருமே இந்த பக்கம் திறமையை பேசுகிறாங்க, ஏஆர் ரஹ்மானுடைய திறமையை பேசுகிறாங்க. அங்கே என்ன அந்த அம்மா அவ்வளோ பேர் திறமைசாலின்றதை நீங்கள் இன்ஸ்டாவில் போய் பார்த்துங்க.
நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.